இன்னொரு விஷயம் அப்டேட் தெரியுமா? ஃபில்டர் கட் பண்ண போறாங்களா இன்ஸ்டால?
நான் ஃபில்டரே நாங்க யூஸ் பண்றது இல்லண்ணா.
அப்படியா?
ஆமா,
அதை கட் பண்ணிட்டா பாதி பேருக்கு அடையாளம் தெரியாது.
ஸ்கூல்ல வந்து ஏதாவது பிரைஸ் வச்சுட்டு மேல வாங்க அப்படின்னு சொன்னா கூட நாங்க போக மாட்டோம். ஏன்னா பேச வச்சிருவாங்கன்ற ஒரு இது.
ஃபர்ஸ்ட் அவார்டு அண்ணா வந்து இது ஜஸ்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிலாம் கிடையாது. எங்களோட கூட பிறந்த அண்ணா மாதிரி தான். அண்ணாவும் அண்ணியும் எங்களுக்கு அவ்வளோ close.
Orange Mittai proudly presents Star Award Season two. The award goes to our V I P guest, Kanimozhi Babu.
So நம்ம கனியை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஸோ எல்லாருக்குமே தெரியும்.
தலைவா தலைவா, இன்னொரு வீடியோவும் இருக்கு, அதையும் பார்த்துருங்க.
சேர்த்தே வருதா?
ஆமா
போடுங்க.
The award goes to our V I P guest, Shakti Official.
பேசு சிங்கம்.
ஓகே, ஸோ கனியை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. சக்தியை பற்றியும் தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டு பிள்ளைங்க. ஸோ ரெண்டு பேருமே எங்கள் வீட்டு பிள்ளைங்க. ஃப்ரண்ட்டில் வந்துங்கம்மா. ஸோ நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனில் என் பிள்ளைங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் முன்னாடியே ஃபஸ்ட்டு போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் அவங்க பழனியிலேருந்து வரதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கான மொமோட்டோ கொடுத்து நம்ம பேசுவோம்.
ஏன் பழனிலேருந்து நடந்தே வந்தாங்களா?
பாத யாத்திரையாக வந்தேன்,
சரி ஓகே, இவங்களுக்கான ஹானர் பண்ணிடலாம் வாங்க.
அவங்களுக்கான மொமோட்டோ கொடுத்துடலாம். kani shakthi ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா போயிட்டுருக்கா? வீடியோஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கா?
எல்லாமே நல்லா போயிட்டு எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம்ண்ணா, சூப்பரா
பிரியாணி நல்லா இருந்துச்சா?
அப்படியே பேசிட்டே இருங்க,
இருந்துச்சு.
ஆ, அப்படி நம்ம அப்படி உட்காந்து பேசுவோமா?
நாங்களாம் போயிட்டு வந்தோம்.
ஏதாவது நீங்கள் பேச நினைக்கிறீங்கன்னா orange mittai பற்றி தாராளமாக பேசலாம்.
அம்மா orange mittai பத்தி பேசுங்கம்மா.
ஆக்சுவலாக இது என்னோட பாப்பாவோட ஃபர்ஸ்ட் அவார்டு. அண்ணா வந்து இது ஜஸ்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிலாம் கிடையாது. எங்களோட கூட பிறந்த அண்ணா மாதிரி தான். அண்ணாவும் அண்ணியும் எங்களுக்கு அவ்வளோ க்ளோஸு. எங்களை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. அண்ணாக்கும் orange mittai டீமுக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறோம்.
வாயில கட்டியா? நீ நீங்களே பேசலாமே.
ஆனா கொஞ்சம் இல்லண்ணா நமக்கு வராது. எப்படின்னா ஸ்கூல்ல வந்து ஏதாவது ப்ரைஸ் வச்சுட்டு மேல வாங்க அப்படின்னு சொன்னா கூட நாங்க போக மாட்டோம். ஏன்னா பேச வச்சிருவாங்கன்ற ஒரு இது. அந்த டைம் இல்ல, நான் வீடியோல அப்படிதான் இருக்கும்.
வீடியோலாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
வீடியோல எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
அது ஒரு நாற்பத்தெட்டு டேக், அது ஒரு நாற்பத்தெட்டு டேக்கு போவோம் அது அதுக்கப்புறம்.
ஆனா எங்களுக்கு தானே தெரியும். ஆமா, அது அதனால நம்ம ஒரிஜினல் மட்டும் தானே அதுல போடுவோம்.
சரி சரி.
என்ன ப்ளூப்பர் நிறைய இருக்கும்.
இன்னொரு விஷயம் அப்டேட் தெரியுமா? ஃபில்டர் கட் பண்ண போறாங்களா இன்ஸ்டால?
நான் ஃபில்டரே நாங்க யூஸ் பண்றது இல்லண்ணா.
அப்படியா?
ஆமா,
அதை கட் பண்ணிட்டா பாதி பேருக்கு அடையாளம் தெரியாது. ஓகே,
அந்த இதெல்லாம் இல்லண்ணா. ஏன் சொல்லுமா, ஹாய் சொல்லு. எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
சாப்பிட்டீங்களா கேளு. சாமி சாப்பிட்டீங்களா கேட்டு.
சாப்பிடலாமா கேட்டுருமா?
ஆ, அப்பு கடை பிரியாணி சிங்கம்.
பிரியாணி பிரியாணி நல்லா இருந்துச்சா?
சூப்பர் சொல்லு, சூப்பர் சொல்லு. ஓகே சொல்லிடு. ஓகே சொல்லு. ஓகே.
சரி ஓகே, நான் சொல்லிடுறேன். ஓகே, தேங்க்ஸ்மா எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட மாட்டோம், எல்லாரையும் வச்சு பங்கம் பண்ணி தான் அனுப்புவோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் நிறைய பேர் கொடுக்க வேண்டியது இருக்குது.
அதனால கொஞ்சம்
ஏன்னா உங்களை இன்ஸ்பிரேஷனாக இன்ஸ்பிரேஷனாக சாரிப்பா இங்கிலீஷ் தப்பாக பேசிட்டேன். வளர்ந்து வரவங்களுக்கு நீங்கள் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம். இருந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும். ஓகேவா?
ரொம்ப thanks, ரொம்ப Thanks ma'am, ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
Sir ரொம்ப thank you sir.
Co-presented by Turnham Homes, the brand of trust. Our associate sponsor, Appu Kadai Biryani, Andangaka YouTube channel, M two Chacos and Gift, Easy Wash, Laundries and Dry Cleaner, I Plus, the power of I, R E Aesthetic, Elevate Your Glows, Rolling Shutter Photography, three sixty Cameras, Photo Booth Entertainer.